அத்தியாயம் முன்னூற்று தொன்னூறு, ஏழாவது படி நெருங்குதல் பாகம் ஒன்று. கோவில் கூட்டணி, புனித நகரம், பெரிய ஏல வீடு. கூட்டணியின் பெரிய ஏல வீடு பின்புறத்தில் ஒரு மென்மையான பெண் அமர்ந்திருந்தாள். அவளுடைய வெள்ளை நீண்ட உடை அவளின் அழகிய உருவத்தை மறைக்க முடியவில்லை. அவளின் முகம் ஓவியம் போல இருந்தது, மிகவும் மென்மையாகவும் விவரிக்க முடியாத தூய்மையான ஒளியுடனும் இருந்தது. அங்கு அமர்ந்திருப்பதன் மூலமே அவள் ஒரு தேவதை போலத் தோன்றினாள். சுற்றியுள்ள இயற்கை காட்சிகள் அவளின் அழகை மட்டுமே முன்னிலைப்படுத்துவது போல இருந்தது. ஒரு சிவப்பு உடை அணிந்த பெண் அவளுக்கு பின்னால் இருந்து மெதுவாக வந்து திடீரென கத்தினாள், என்ன நினைச்சுட்டு இருக்க, தூய மலரே? ஆ! வெள்ளை உடையில் இருந்த பெண் திடுக்கிட்டு உடனே தன் உடலை நிமிர்த்தினாள். அவள் திரும்பி சிவப்பு உடை பெண்ணை பார்த்து உடனே முணுமுணுத்தாள், வேயாங் அக்கா, எதுக்கு என்ன இப்படி பயமுறுத்துற? நான் சொல்லியிருக்கேனே தூய மலர்னு கூப்பிடாதீங்கன்னு. என்ன ஒரு எரிச்சலான ஆளு, ஹோம்ஃப். இந்த பெண் கூட்டணியின் பெரிய ஏல வீடு இளவரசி பெங்லிங்கர். அவளை பயமுறுத்தியவள் அதே இடத்தின் தலைமை ஏலதாரர் கம்பீரமான ஏ வேயாங். வேயாங் புன்னகையுடன் பதிலளித்தாள், சரி, உன்னை தூய மலர்னு கூப்பிடக்கூடாது, ஆனா சின்ன மிளகாய்னு கூப்பிடலாம். ஒவ்வொரு தடவையும் அந்த ஆளை இப்படி கடுமையா திட்டுற, அவனை துரத்தி விடாம நீ சந்தோஷப்பட மாட்டே போல. அந்த முட்டாள் இன்னும் ஒவ்வொரு நாளும் திரும்பி வரான். ஆனா இப்போ உனக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நடக்குது. அவன் போயிட்டதால இனி உன்னை தொந்தரவு செய்ய மாட்டான். லின் சின் சிமா சியானை பெங்லிங்கருக்கு அறிமுகப்படுத்தியதிலிருந்து சிமா சியான் அவளை காதலால் பின்னால் தொடர்ந்தான். அவன் பயிற்சியை பாதிக்காம இருந்தால் ஒவ்வொரு நாளும் கூட்டணியின் பெரிய ஏல வீடுக்கு வந்திருப்பான். வேயாங் உதவியோடு பெங்லிங்கரை பார்க்கவாவது முடிந்தது. ஆனால் வேயாங் சொன்ன மாதிரி ஒவ்வொரு முறையும் அவன் திட்டு வாங்கி துரத்தப்படுவான். தூய மலர் என்ற பெயர் லின் சின் தன் நண்பனை விற்றதால் வந்தது. இயல்பாகவே இது வேயாங்குக்கு சிரிப்பை வரவழைத்து அவளை கிண்டல் செய்ய பயன்படுத்தினாள். லின் சின் சிமா சியானுக்கு நிறைய உதவி செய்தான். குறிப்பாக பெங்லிங்கருக்கு பிடித்த உணவை ஒவ்வொரு முறையும் கொண்டு வர ஏற்பாடு செய்தான். அவளுக்கு பிடித்தவை பற்றி வேயாங் ரகசியமாகச் சொல்லியிருந்தாள். புறப்படுவதற்கு முந்தைய இரவு சிமா சியான் பெங்லிங்கருக்கு பரிசாக நிறைய உணவு பொட்டலங்கள் கொண்டு வந்தான். இப்போது வரை பெங்லிங்கர் அந்த காட்சியை மறக்கவில்லை. அந்த ஆள் உறுதியாக இருந்தான். குறைந்தது ஐம்பது கிலோ உணவு பொட்டலங்களை முதுகில் சுமந்து வந்தான். அவள் திட்டும்போது அவன் முட்டாள்தனமான புன்னகையை காட்டுவான், பதிலே சொல்ல மாட்டான். பின்னர் அவள் திட்டுவதை சோர்ந்து நிறுத்தும்போது அவன் சென்று விடுவான். குரலை அமைதிப்படுத்து, கொஞ்சம் தண்ணி குடி, இல்லைனா இவ்வளவு கத்துனதால தொண்டை வலிக்கும் என்று அவன் சொன்னான். நாளையிலிருந்து உன்னை பார்க்க முடியாது. இது கொஞ்ச காலம் நீடிக்கும். உன்னை நல்லா பார்த்துக்கோ. நீ என்னை பெருசா விரும்பலைன்னு தெரியும், ஆனா பரவால்லை, ஏன்னா நீ எனக்கு ஆழமான காதலை உணர வச்ச. நீ ஒரு நாள் ரகசியமா என்னை காதலிக்கலாம், இல்லைனா என் காதல் பதிலில்லாம போகலாம், ஆனா என் உணர்வுகளை நிறுத்த முடியாது.
நன்றி, உண்மையாவே. இந்த காலம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஆளை பார்க்க ஆவலா இருக்கிறது இவ்வளவு சந்தோஷம்னு தெரியாது. உன் குரலை கேட்கிறது மட்டுமே எனக்கு திருப்தியா இருந்தது. நீ சொல்றது சரிதான். நான் உனக்கு தகுதியில்லை, குறைந்தபட்சம் இப்போ இருக்கிற நான் ஒரு டெமான் ஹண்டர். ஒவ்வொரு முறையும் மிஷனுக்கு போகும்போது உயிருக்கு ஆபத்து இருக்கு. என்னை மாதிரி ஒரு ஆள் உனக்கு பாதுகாப்பு உணர்வை எப்படி தர முடியும்? இதெல்லாம் புரியுது, ஆனா என் உணர்வுகளை தடுக்க முடியல. இப்போ என்னை தடுக்காத, பிரியுறதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லி முடிச்சிடுறேன். ஒருவேளை இது நிரந்தர பிரிவாக இருக்கலாம். நான் உயிரோடு திரும்பி வருவேனான்னு தெரியாது. என் ஒரே ஆசை, என் இதயத்துல இருக்கிற வார்த்தைகளை உண்மையா சொல்றது. அப்போதான் நான் எந்த வருத்தமும் இல்லாம, கவனமில்லாம எதிரியை கொல்ல முடியும். சரியா? இந்த உணவை வீணாக்காத, பரவால்லையா? உண்மையிலேயே உனக்கு சிற்றுண்டி பிடிக்கும்னு லின் சின் தான் சொன்னான். நான் முட்டாள், இல்லையா? பார், இவ்வளவு சொல்லியும் எனக்கு வியர்க்குது. இன்னைக்கு நான் முன்னை விட அதிகமா பேசுறேன். நீ என்னை உன் வாழ்க்கையில ஒரு பயணியா நினைச்சுக்கோ, சரியா? நான் உன்னை தொந்தரவு செய்யலைன்னு நம்புறேன். நீ பத்திரமா இருக்கணும்னு விரும்புறேன். இவ்வளவு சொல்ல விட்டதுக்கு நன்றி, நான் போறேன். நீ என்னை கடுமையா நடத்தினாலும் நான் தகுதியில்லைன்னு தெரியும். என் இதயத்துல நீ எப்போதும் தூய்மையான, முழு இடத்தை ஆக்கிரமிக்கும் தூய மலராக இருப்ப. குட்பை. நான் உன்னை காதலிக்கிறேன். பல நாட்கள் கழித்தும் பெங்லிங்கர் அந்த காட்சியை தெளிவாக நினைவு கூர்ந்தாள். சிமா சியான் செல்லும்போது திடீரென திரும்பி இந்த மூன்று வார்த்தைகளை கத்திவிட்டு தலையை திருப்பி ஓடினான். இதனால் பெங்லிங்கருக்கு முதல் முறையாக மார்பில் ஒரு துடிப்பு உணர்வு ஏற்பட்டது. அவனுடைய திருப்தியான தோற்றத்தை பார்த்து. ஏய், என்ன நினைச்சுட்டு இருக்க? எல்லாம் மறந்து போய் உன்னை இழந்துட்டியா? நீ உண்மையிலேயே அந்த வழுக்கை பூசாரிக்கு மயங்கிட்டியா? வேயாங் மகிழ்ச்சியான பார்வையுடன் கேட்டாள். யாரு அவனுக்கு மயங்கினா? பெங்லிங்கர் அதிருப்தியுடன் பதிலளித்தாள். வேயாங் மகிழ்ச்சியான புன்னகையை காட்டினாள். சரி, அவன் நம்ம இளவரசிக்கு தகுதியில்லை. உன்னை துரத்துறவனெல்லாம் நகரத்துக்கு வெளியே தூக்கி எறியலாம். அவன் மென்மையோ இனிமையோ இல்லை, காதல் வளர்க்கவும் தெரியாது. ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல உணவு கொண்டு வரணும்னு நான் தான் யோசனை சொன்னேன். சரி, அவன் உனக்கு உலர்ந்த மீனை கொண்டு வந்தானே, நீ சாப்பிடலைனா எனக்கு கொடு, முன்னாடி கொடுத்த மாதிரி. ஹே ஹே, இதை முடிக்க உதவுறது ரொம்ப நல்லது. பெங்லிங்கர் அவளை வெறுமையாக பார்த்தாள். வேயாங் அக்கா, நீ எவ்வளவு மோசம். உனக்கு பிடிச்ச உணவை என் மேல போட்டு விடுற. உனக்கு இதை வாங்கி தர ஆளு இல்லையா? வேயாங் திடீரென ஒரு மென்மையான பெருமூச்சு விட்டாள். நீ ஒரு விசித்திரமானவளா இருக்க. நான் ஏன் அந்த வழுக்கை பூசாரியை உன்னை அணுக விட்டேன்னு நினைக்குற? முன்னாடி இந்த மோசமான மிருகங்களை எல்லாம் உன்னை விட்டு துரத்தி விட்டிருக்கேன். பெங்லிங்கர் கவனமாக தலையசைத்தாள். வேயாங் தொடர்ந்தாள். ஏன்னா நான் அவனுங்க கேப்டனை பத்தி தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அவனை சந்திச்சு அவனை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அதனால அவனோட இருக்கவங்களை காண்டாக்ட் பண்ணி அவனை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி செய்யறேன். பெரியப்பாவோட தெய்வீக வாளை பெற்றவனை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். ஆனா லின் சின்னோ அந்த மோசமான பூசாரியோ அதிகம் பேச மாட்டாங்க. அவனுங்க நைட் தனிமையில பயிற்சி செய்யறான்னு மட்டும் சொன்னாங்க. என் திட்டங்கள் ஒரு முறையும் வெற்றி பெறல. லிங்கர், உன் அக்கா உன்னை பயன்படுத்திக்கிட்டேன், இதுக்கு என்னை குறை சொல்லுவியா? ஆனா லின் சின்னும் சிமா சியானும் மோசமானவங்க இல்லை. குறைந்தபட்சம் அவங்க நல்ல நண்பர்களா இருப்பாங்க. பெங்லிங்கர் கேட்டாள், அவன் தனிமை பயிற்சியிலிருந்து வந்ததும் நேரடியாக போய் பார்க்க முடியாதா? ஏன் என்னை இதுல இழுக்கணும்? இந்த வார்த்தைகளில் கோபமும் கொஞ்சம் வருத்தமும் இருந்தது. வேயாங் கசப்பான புன்னகையை காட்டினாள். ஏன்னா நான் என் தன்னம்பிக்கையை இழந்துட்டேன். அந்த நாளோட காட்சி இன்னும் எனக்கு தெளிவா நினைவிருக்கு. ஒரு ஆணோட கண்கள் இவ்வளவு பிரகாசமா இருக்க முடியுமா? உனக்கு அவனை பிடிச்சிருக்கு என்று சொல்லாதே, பெங்லிங்கர் அதிர்ச்சியுடன் கேட்டாள். வேயாங் மறைக்காமல் தலையசைத்தாள். ஆமாம். ஆனா எனக்கு ஒரு சிறு வாய்ப்பு கூட இருக்கும்னு நினைக்கலை. லின்சின் சொன்னான். அவனுக்கு ஏற்கனவே ஒரு நெருங்கிய பெண் நண்பர் இருக்காம அவள் அவனுங்க துணை கேப்டன். பெங்லிங்கர் பதிலளித்தாள். அதனால என்ன, அவங்க திருமணம் ஆகலை இல்லையா? என் வேயாங் அக்காவோட பல தந்திரங்களால அவனை பறிக்க முடியாதா? வேயாங் தலையசைத்து மறுத்தாள். அது முடியாது. எனக்கு ஒரு வலுவான உணர்வு இருக்கு, இந்த ஆளை ஒரு முறையும் கையாள முடியாது. நான் அவனை காதலிக்கலை, ஆர்வமா இல்லைனா ஆர்வமாக இருக்கேன். இவ்வளவு நேரம் கழிச்சு நீ புரிஞ்சிருக்கணும், லின் சின்னும் சிமா சியானும் மிகவும் சிறப்பானவங்க. கோவில் கூட்டணியின் இளைய தலைமுறையில அவங்க எலைட் ஆக இருக்காங்க. சிமா சியானை பற்றி எனக்கு நல்லா தெரியலைன்னாலும் ஆனா லின் சின்னை நீண்ட காலமா தெரியும். அவன் தாத்தா மேஜ் கோவிலின் உதவி தலைவர், அவன் இளைய தலைமுறையின் மிகச் சிறந்த ஆல்கெமிஸ்ட். இப்போ அவன் ஒரு டெமான் ஹண்டர். நான் அவன் பயிற்சியை சோதனை செய்தேன், அவன் ஏற்கனவே ஆறாவது படியில் இருக்கான். அப்படியே நீ கவனிச்சியான்னு தெரியலை, ஆனா ஒவ்வொரு முறையும் கேப்டன் லாங் பற்றி பேசும்போது அவங்க முகம் மாறி ஆழமான மரியாதையை காட்டுறாங்க இல்லையா? ஆழமான மரியாதை. அவங்க டெமான் ஹண்டர்ஸா இருந்து நீண்ட நாள் ஆகலை, அதனால லாங் ஹோசனின் வயசு அவங்களுக்கு நெருக்கமா இருக்கணும். ஆனா இவ்வளவு இளையவனுக்கு கூட்டணியின் இளைய எலைட் இரண்டு பேரோட ஆழமான மரியாதையை பெற முடிஞ்சிருக்கு. இதிலிருந்து லாங் ஹோசன் எவ்வளவு சிறப்பானவன்னு நாம நல்லா கற்பனை செய்யலாம். இந்த காரணத்துக்காகவே நான் அவனை பற்றி தெரிஞ்சிக்க இன்னும் ஆர்வமாக இருக்கேன். வெட்கமில்லாம சொல்றேன், அவன் தெய்வீக வாளை தூக்கியதை பார்த்தப்போ நான் அவனுக்கு ஈடாக இல்லைன்னு உணர்ந்தேன்.
இவ்வளவு கேட்டு பெங்லிங்கர் கேட்பதில் மயங்கினாள். அவளுக்கு தெரியும் வேயாங் எவ்வளவு ஆணவமானவள். ஆனா இப்படி ஒரு ஆணவமான வேயாங் ஒரு ஆணுக்கு தன்னை தாழ்மையாக உணர்ந்தாளா? இது நம்ப முடியாதது. வேயாங், சொல்லு, அவங்க உயிரோடு திரும்பி வர முடியுமா? பெங்லிங்கர் மெதுவாக கேட்டாள். வேயாங் மெதுவாக தலையசைத்தாள். எனக்கு தெரியலை. பெங்லிங்கர் புருவங்களை முடிச்சு போட்டு, அவங்க ரொம்ப வலிமையானவங்கன்னு சொல்லலை. அந்த மர்மமான கேப்டனை பற்றி அவன் உண்மையிலேயே சாதாரணமில்லைன்னு தெரியுது. வேயாங் சிந்தனையுடன், அது இருமுனை வாள் மாதிரி. அவங்க வலிமையால அவங்க தேர்ந்தெடுக்கிற மிஷன்களும் சாதாரணமில்லை. லின்சின் இருபதுக்கு கொஞ்சம் அதிகமா இருப்பான். மத்தவங்க அவனுக்கு வயசு நெருக்கமா இருந்தா அவங்க முழு டீமும் இருபத்தி ஐந்துக்கு கீழே இருக்கணும். ஆனால் லின்சின் சொன்னான், அவங்க ஏற்கனவே commander grade demon hunt squad. இதனால அவங்க எல்லாரும் குறைந்தபட்சம் ஆறாவது படியில் இருக்காங்க. அதனால அவங்க எடுக்குற மிஷன்களும் இந்த கிரேடுக்கு இருக்கு. ஏதோ காரணத்தால் வேயாங்கின் வார்த்தைகளை கேட்டு பெங்லிங்கருக்கு திடீரென இதயத்தில் ஒரு வலி உணர்ந்து, வேயாங் அக்கா, அவன் கொண்டு வந்த பொருட்களை எடுக்காத, நான் அதை சாப்பிடுவேன் என்று வெடித்தாள். என்ன? வேயாங் அவளை அசுர பார்வையுடன் பார்த்தாள். அதை கவனிக்காதவள் போல பெங்லிங்கர் தொடர்ந்தாள், அவங்க உயிரோடு திரும்பி வரணும்னு நம்புறேன். போர்க்களம் ஏற்கனவே சுத்தப்படுத்தப்பட்டு குறுகிய ஓய்வு கிடைத்த பிறகு இரண்டு டெமான் ஹன் ஸ்குவாடுகளும் சிறப்பாக இருந்தன. குறிப்பாக king grade demon hunt squad உண்மையிலேயே மோசமான நிலையில் இருந்தது. வணக்கம், நான் பதினேழாவது கிங் கிரேடு டெமான் ஹன் ஸ்குவாடின் கேப்டன் காவல் நைட் டியான் கிங். உங்கள் உதவிக்கு நன்றி. அடித்தள கவச நைட் ஏற்கனவே தன் தலைக்கவசத்தை கழற்றியிருந்தான். ஒரு உறுதியான முகம் தோன்றியது. அவனுக்கு முப்பத்தி ஐந்து அல்லது ஆறு வயது இருக்கலாம். தடித்த அகலமான கைகளுடன் வலிமையாக தோற்றமளித்தான்.